Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த வாரம் வியாழக்கிழமை எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகிறது. இந்த நன்னாள் என்ன அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாளன்று உங்களுடைய குரு யாராக இருந்தாலும், மகான் சாய்பாபாவாக இருந்தாலும், இல்லை காஞ்சி மகா பெரியவராக இருந்தாலும், சேஷாத்ரி சுவாமிகளோ, எந்த குரு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த குருவுக்கு அந்த வந்தனத்தை சமர்ப்பணம் பண்ணக்கூடிய நாள் முக்கியமான நாள் இன்று. எல்லா நாளும் நம்ம குருவுக்கு நன்றி சொல்லிட்டே தான் இருக்கணும். ஆனா இன்னைக்கு குரு பூர்ணிமா அன்னைக்கு நம்ம மனசார நம்ம குருவை பிரார்த்தனை பண்ணி நம்மளுடைய வாழ்க்கை நல்லபடியாக மகான் சாய்பாபா அமைத்து தர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி இந்த எபிசோட நம்ம தொடங்குவோம். நம்மளுடைய Sai Shankara channel நேயர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய சேனல் தொடங்கி மூன்று வருடங்கள் முடிஞ்சு இப்போ நான்காவது வருடத்துக்குள்ள நம்ம போகிறோம் அப்படின்னா, நீங்க எல்லாரும் உங்களுடைய ஆதரவு கொடுத்ததுக்கு மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு வழிவிட்ட நம்மளுடைய சாய்நாதருக்கு உங்கள் அனைவருடைய சார்பிலும் கோடான கோடி நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன், நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அந்த மகானை பத்தி பேசுறதுக்கு கோடி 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 புண்ணியம் நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம எல்லாரும் பேசுறதுக்கோ கேட்கறதுக்கோ அந்த மகானுடைய நாமத்தை சொல்றதுக்கே நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து நீங்க எப்பயுமே எனக்கு தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி இந்த எபிசோட் ரொம்ப அழகான ஒரு அற்புதமான ஒரு லீலையை நான் சொல்ல போறேன். நான் போன எபிசோட்ல முடியும் பொழுது சொல்லியிருந்தேன், அடுத்த எபிசோட்ல கலியுகத்துல பாபா நிகழ்த்திய ஒரு அற்புதமான லீலையை தான் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு அழகான போட்டோவோட ஒரு மிராக்கிள் அந்த போட்டோ அப்படின்னு சொல்லணும். முக்கியமா இந்த எபிசோட்ல ஒரு விஷயத்த நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, பல பேர் என்கிட்ட இன்ஸ்டாகிராம்லயும் மெசஞ்சர்லயும் நிறைய என்னை பார்க்கும் பொழுது என்ன கேட்குறீங்கன்னா, அம்மா எங்களுடைய லீலைகள் எல்லாம் உங்களுக்கு நாங்க சொன்னா நீங்க உங்க சேனல்ல போடுவீங்களான்னு எனக்கு நிறைய மெயில் பண்றீங்க, மெசஞ்சர்ல கேக்குறீங்க. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சந்தோஷமாக நாங்க பண்ணுவோம். என்ன காரணம், நம்ம எல்லாருக்கும் பாபா லீலைகள் நிகழ்த்துறாரு இல்லையா, அந்த லீலைகள் நம்ம மத்தவங்களுக்கு சொல்லும் பொழுது அவங்களுக்கு பக்தி அப்படின்னு ஒரு விஷயம் கண்டிப்பாக ஒரு படி உயரும். அது சத்தியம். பாபா நடமாடும் தெய்வம் அப்படின்னு நம்ம அவங்களுக்கு காமிக்கிறோம். அதனால உங்களுக்கு உங்களுடைய லீலைகள் ஏதாவது அழகான லீலைகள் பாபா பண்ணியிருக்கார், உங்களுக்கு என்கிட்ட சொல்லணும்னு ஆசை இருந்தா, நம்ம சேனல்ல அதை நீங்க பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருந்தா, பக்தர்கள் எல்லாருக்கிட்டையும் அதை தெரிவிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற இந்த மெயில் ஐடிக்கு நீங்க உங்களுடைய லீலைகள் என்னவோ நீங்க என்கிட்ட அதை நீங்க தாராளமா தெரிவிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இன்ஸ்டாகிராம்ல நீங்க போய் எனக்கு மெசேஜ் அனுப்பலாம். ஏன் அப்படின்னா நம்ம இந்த லீலைகள் எல்லாமே இந்த உலகத்துல இருக்கிற சாய் பக்தர்கள் கிட்ட தெரிவிக்க போறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பாபா யாருக்கு ஒரு அற்புதமான லீலை நிகழ்த்தியிருக்கார் அப்படின்னா திருமதி காஞ்சனா ஸ்ரீகாந்த் அப்படின்ற ஒரு பக்தை. அவங்க இப்போதைக்கு கனடால வாழ்ந்துட்டு வராங்க. ரொம்ப ஒரு அழகான லீலை. நான் அப்படியே மெய் மறந்து அந்த லீலையை படிச்சேன். எப்படின்னா, முதல்ல இந்த பக்தைக்கு பாபா யாருன்னே தெரியாது. முதல் முதல்ல அவங்களுக்கு தெரிஞ்சது யாரு மூலமா அப்படின்னா அவங்களுடைய தந்தையார் மூலமா. அவங்களுடைய தந்தையாருக்கு எப்படி பாபாவை தெரியும் அப்படின்னா அவருடைய நண்பர் சொல்லியிருக்கார், ஒரு சின்ன படத்தை கொடுத்து சொல்லியிருக்கார், இவரை நீ மனதார வணங்கினா கண்டிப்பாக இந்த மகான் நீ எந்த சூழ்நிலையில இருந்தாலும் உன்னை காப்பாற்றுவார் அப்படின்ற ஒரு உறுதி பண்ணி கண்டிப்பா பாபா பண்ணுவார், நம்பிக்கையோடு இரு அப்படின்னு ஒரு வாக்கு கொடுத்த அந்த சின்ன பாபா படத்தை அந்த காஞ்சனா அப்படின்ற அந்த பெண்மணியோட தந்தையார்கிட்ட கொடுத்திருக்கார். அவருடைய தந்தையார் மூலமாக காஞ்சனா ஸ்ரீகாந்த் அப்படின்ற அந்த அம்மையாருக்கு மூன்று சகோதரிகள், அதாவது மொத்தம் நான்கு பேர். அதுல திருமதி காஞ்சனா ஸ்ரீகாந்த் அவர்கள் நான்காவது கடைக்குட்டி. அப்போ மூன்றாவது தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்களுக்கோ இல்ல இவங்களுக்கோ யாருக்குமே பாபா மேல ஒரு பெரிய பற்று கிடையாது. ஏன்னா நிறைய பேரு பாபா முஸ்லிம் அப்படின்னு சொல்றாங்க, ஹிந்துன்னு சொல்றாங்க. ஒரு மகான மதத்தை வச்சு தயவு செஞ்சு நம்ம பார்க்கவே வேண்டாம், அந்த டாபிக் குள்ள நம்ம போகவே வேண்டாம். மகான் ஒரு மகான் தான், அதை வந்து யாரை தொட்டாலும் அவங்கள பாபா பார்த்துக்கிட்டோம், அது நம்ம பேசவே வேண்டாம். அந்த மாதிரி இவங்களுக்கு என்னன்னா, ஒரு பாபா வந்து முஸ்லிம் தெய்வம்னு சொல்றாங்களே, பாபா வணங்கணுமா அப்படின்ற குழப்பத்துல இருந்த அவங்களுக்கு, அவங்களுடைய குடும்பத்தினருக்கு அந்த மகான் ஒரு பெரிய லீலை நிகழ்த்தினார். என்னன்னா, இந்த மூன்றாவது சகோதரி இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு திடீர்னு ஒரு நாள் ஒரு ஃபோன் வருது. என்ன கால் அப்படின்னா, அந்த அம்மையார் கிட்ட யாரோ போன்ல சொல்றாங்க, உங்களுடைய கணவர் வந்து ஒரு ஹார்ட் அட்டாக்ல விழுந்து ரோட்ல அப்படியே விழுந்துட்டார், கொலாப்ஸ் ஆகி அப்படியே ரோட்ல இருக்கார், அவர் ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம், உடனடியாக நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரணும் அப்படின்னு சொன்னோடனே இவங்களுக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியல. உடம்பெல்லாம் வேர்த்து நடுங்கி போய் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறாங்க. போன உடனே அந்த அதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலைன்னு வரும்பொழுது எல்லா தெய்வமும் நம்ம கண்ணுக்கு தெரியுவாங்க. யாரு என்ன சொன்னாலும் நம்ம கேட்போம். திருச்செந்தூருக்கு போறேன்னு வேண்டிக்கோனா திருச்செந்தூருக்கு போறேன்னு வேண்டிப்போம், ஷிரடிக்கு போன்னு வேண்டிக்கோ அப்புறம் அப்படி வேண்டிப்போம், திருப்பதிக்கு போய் மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டிக்கோனா அது வேண்டிப்போம், பழனிக்கு போய் எல்லா வேண்டுதலையும் அந்த நேரத்துல பண்ணுவோம். அது மனுஷனோட இயல்பு. அந்த மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க, அடடா என்னுடைய கணவர் எப்படியாவது காப்பாத்தணும், அவர் எப்படி இருக்காருன்னு பார்க்க போலாம் அப்படின்னு பார்க்க போறாங்க. பார்த்தா அவங்களால தாங்க முடியல, அவரோட நிலைமையை பார்த்து அப்புறம் வேண்டுறாங்க, எல்லா கடவுள்கிட்ட எப்படியாவது என்னுடைய கணவரை காப்பாத்தி கொடு அப்படின்னு வேண்ட அந்த தருணம் யாரோ ஒரு நபர் தெரியாம ஒரு வெள்ளை கலர் ஜிப்பா, ஒரு பைஜாமா ஜிப்பா போட்டுட்டு அந்த இடத்துக்கு வராராம். வந்துட்டு இந்த அம்மையார் கிட்ட கேக்குறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்க கணவருக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது எல்லாமே சொல்றாங்க. அப்ப அவர் சொல்றார், கவலையே படாதீங்க, மகான் சாய் பாபாவை நம்பிக்கையோட வணங்குங்க, கண்டிப்பாக பாபா உங்கள் கணவரை காப்பாத்தி தருவார் அப்படின்னு அந்த பாபாவோட வாக்கு சனமை ஸ்ரத்தா சபூரி, அந்த நம்பிக்கை பொறுமையோட அவரை வேண்டுங்க, கண்டிப்பா பாபா காப்பாத்துவார்னு பாபாவை பத்தி எல்லாம் சொல்லி இந்த அம்மா கிட்ட சொன்ன உடனே இந்த அம்மையாரும் பாபாவை கெட்டியா புடிச்சிட்டாங்க. பாபா என்னுடைய கணவரை நீ நிச்சயமா காப்பாத்துவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொன்ன அந்த தருணத்திலிருந்து அவருடைய கணவருடைய உடல்நிலை படிப்படியாக உயர்ந்ததை அவங்க கண்ணால பார்த்து, எந்த டாக்டர் வந்து அதாவது ஒரு மனுஷனை பார்த்தா தெரியும் போயிடுவார் அப்படின்னு ஒரு நிலைமையிலேருந்து எழுந்து உட்கார்ந்து இன்னிக்கும் நடமாடி கொண்டிருக்கிறார் அப்படின்னா அது பாபா கொடுத்த உயிர் பிச்சை. அன்னியிலிருந்து அவங்க பாபாவோட பரம பக்தி ஆயிட்டாங்க. அவங்க மட்டும் அல்லாமல் மொத்த குடும்பமும் இன்னைக்கு பாபா அப்படின்னா அவ்வளோ பற்றோட பாபாவை பார்க்க போகணும் அப்படின்னு ஆசையோட இருக்காங்க. இப்பேற்பட்ட ஒரு ஃபேமிலி, அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அந்த நான்காவது கடைக்குட்டின்னு சொன்ன பாருங்க, திருமதி காஞ்சனா ஸ்ரீகாந்த் அவர்கள். அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு அப்போ அவங்க வந்து நெருங்கிய உறவினர்களை பார்க்க போகலாம் அப்படின்னு வீட்டுல இருந்து கிளம்பும் பொழுது அவங்களோட மாமியார் கூப்பிடுறாங்க, அம்மா நம்ம வீட்டுல இந்த மரத்துல ஏதோ ஒரு துணி பை மாட்டிருக்கு, என்ன பைன்னு பாரு அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே இந்த அம்மையார் என்ன பண்றாங்க, ஏன்னா அந்த சமயத்துலதான் இந்த மரத்தெல்லாம் வெட்டுறவங்க வந்து இந்த ஏரியால மரத்தெல்லாம் வெட்டிட்டு போனாங்க, அவங்க ஏதாவது பை வச்சிருப்பாங்களோ அப்படின்னு அந்த மரத்துக்கிட்ட போய் சரி நம்ம போய் அந்த என்ன பைன்னு பார்க்கலாம் அப்படின்னு அவங்க பொதுவா அப்பயுமே குழப்பம்தான் அவங்களுக்கு, இந்த பை எடுக்கலாமா வேண்டாமா, யாரோட பை, யாரோ வந்து இதை வச்சிருப்பாங்களா அப்படின்னு குழப்பத்தோடையே அந்த பை எடுக்கலாம் அப்படின்னு போறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பாபா எல்லாமே பண்றார், ஆனா ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட நம்மளுக்கு ஒரு குழப்பம் ஏற்படுறது. அந்த மாதிரி சின்ன விஷயம், அந்த பை திறக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சரி முடிவு பண்ணி அந்த பையை எடுத்து பார்த்தா அந்த பைக்குள்ள அஞ்சு புத்தகங்கள் இருக்கு. எந்த தெய்வத்தோடது அப்படின்னா ராமர், கிருஷ்ணர், சிவன், விஷ்ணு, ஹனுமான், இந்த ஐந்து கடவுளுடைய புத்தகங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன பேப்பர், அது கூட ஒன்பது பாபா படங்கள் இருக்கு. அப்பதான் அவங்க யோசிச்சிருக்காங்க, அன்னைக்குதான் பாபாவும் எல்லா கடவுளும் ஒண்ணுதானா அப்படின்னு யோசிச்ச அவங்களுக்கு பாபா எவ்வளவு அழகா ஒரு பையில காமிச்சிருக்காரு பாருங்க. நவவித பக்தி அப்படின்றது ஒண்ணு இருக்கணும்ன்றதுக்காக தான் ஒன்பது போட்டோ கொடுத்திருக்கார். நவவித பக்தி அப்படின்னு ஒன்பது விதமான பக்தி இருந்தா அந்த தெய்வத்தை நாம் அடையலாம் அப்படின்றத ரொம்ப அழகா காமிச்ச அவங்களுக்கு நான் பல எபிசோட்ல நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அக்கா உங்களுடைய லீலைகள் நீங்க சொல்லுங்க அப்படின்னு. நிறைய எபிசோட்ல என்னோட லீலைகள் சொல்லும் பொழுது நான் ஒரு ஒரு எபிசோட்ல சொல்லியிருந்தேன், ஒரு சாப்பிட்ற பண்டத்துல பாபா காட்சி கொடுத்தார் அப்படின்னு ஒரு எபிசோட்ல சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு திருமதி காஞ்சனா ஸ்ரீகாந்த் அவர்கள் அந்த பேக் கிடைச்சது இல்லையா, பாபா படம் கிடைச்ச உடனே பாபா மேல அதீத பக்தி வந்தாச்சு. பாபா சரணாகதி அடைஞ்சு உன்னையே நான் வணங்குவேன், உன்னையே சதா சர்வ காலமும் ஸ்மரணம் பண்ணுவேன் அப்படின்னு பாபா பாபான்னு இருந்திருக்காங்க. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க பாபா கிட்ட, பாபா சௌமியா அவங்க எபிசோட்ல சொல்லியிருந்தாங்களே நீங்க காட்சி கொடுத்தீங்கன்னு, எனக்கும் ஒரு ஆசை பாபா, எனக்கும் இந்த மாதிரி நான் சாப்பிட்ற பொருளை காட்சி தர முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னைக்கு குரு பூர்ணிமா எபிசோட்னால உங்களுக்கு ஸ்பெஷல் எபிசோடா இந்த முழு லீலையை நான் உங்களுக்கு சொல்ல போறேன், பாபாவோட லீலை அந்த போட்டோவோட. அப்போ அவங்க பாபா கிட்ட கேட்டிருக்காங்க, பாபா எனக்கு ஏதாவது லீலை பண்ணு. நான் எப்பயுமே சொல்லுவேன், நமக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைச்சா நமக்குள்ளேயே வச்சுக்கிறது அப்படின்றது செல்ஃபிஷ்னஸ். நம்ம பத்து பேருக்கு அது சொல்லும் பொழுது அந்த பத்து பேருக்கு நன்மை நடக்கும் பொழுது பாபா நம்மளை மட்டும் இல்லைங்க, நம்ம மொத்த குடும்பத்தையும் நம்ம வம்சத்தை நல்லா வைப்பார். அந்த மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க, பாபா எனக்கும் பண்ணே லீலை அப்படின்னு. பாபா பாருங்க எல்லா நாளையும் விட்டுட்டார். ஒருத்தருடைய பிறந்த நாள் அப்படிங்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அதுவும் அந்த மகானுடைய ஆசீர்வாதம் கிடைத்தா எவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய பிறந்த நாள் இருபத்தி ஏழாம் தேதி. எப்போ அப்படின்னா மே இருபத்தி ஏழாம் தேதி. அவங்க பிறந்த நாளும் பாருங்க இருபத்தி ஏழு ஒன்பது. பாபா என்ன காமிச்சிருக்கார், ஒன்பது போட்டோ கொடுத்த நவவித பக்தி எப்படி இருக்கணும்னு உணர்த்தின உனக்கு உன்னுடைய பிறந்த நாள் கூட்டின பொழுது ஒன்பது அப்படின்னு வரக்கூடிய அந்த நாளன்று நீ பொறுமை ஸ்ரத்தா சபூரியை கடைபிடித்ததினால் உனக்கும் நான் லீலை செய்கிறேன் அப்படின்னு அவங்க சாப்பிட்ட அந்த சப்பாத்தியில பாபாவோடைய திருவுருவ படம் நீங்க ஸ்கிரீன்ல பாருங்களேன். பா மெய் மறந்து போயிட்டேங்க நான் பார்த்த உடனே. இந்த போட்டோ அவங்க எனக்கு அமிச்சாங்க, நீங்க ரொம்ப அழகா பார்க்கலாம். மறுபடியும் இந்த க்ளோஸ்அப் பிக்சர் உங்களுக்கு நான் கொடுக்குறேன் பாருங்க. சப்பாத்தியில பாபா காட்சி கொடுத்திருக்கார் திருமதி காஞ்சனா ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு. இதுல என்ன தெரியுது நம்மளுக்கு அப்படின்னா, பாபா நடமாடும் தெய்வம்.
அவர் சமாதி ஆனாலும் நம்பிக்கையோட ஏழு கடல் தாண்டி நம்ம இருந்தாலும் பாபா அப்படின்னு கூட்ட குரலுக்கு ஓடி வரும் மகான் அவர். நீங்க மனசார பக்தியோட என்ன நினைக்கிறீங்களோ, எப்படி திருமதி காஞ்சனா ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு பண்ணாங்களோ, எப்படி இந்த சில பக்தர்களுக்கு தான் பாபா பண்ணுவார்ல, நம்பிக்கையோட இருந்தா நம்ம எல்லாருக்குமே பாபா பண்ணுவார் என்று சொல்லி இதே மாதிரி மிச்ச ஒரு அழகான ஒரு லீலையோட அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.